Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எபேசியர் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்ற பவுலுடைய ஜெபத்தை இங்கே பார்க்கிறோம். பவுல் ஒரு அழகான ஜெபத்தை எபேசு சபைக்கு எழுதுகிற அந்த கடிதத்தில் எழுதுகிறார். உங்களுக்காக நான் வேண்டிக் கொள்வது என்னவென்று சொன்னால், ஆண்டவராகிய தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே, Riches in Glory, மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே அவர் உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று சொல்லி வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். மகிமையின் ஐஸ்வர்யம், ஐஸ்வர்யம் என்றால் வசதி, ஐஸ்வர்யம் என்றால் முழுமை, ஐஸ்வர்யம் என்றால் சந்தோஷத்தின் வெளிப்பாடு. ஆகவே ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு மகிமையின் ஐஸ்வர்யத்தை கொடுக்க வேண்டும். அவர் ரெண்டு காரியத்தை சொல்கிறார். ஒன்று, தேவனுடைய சகல பரிபூரணமாகும்படி, அந்த பரிபூரணத்தில் நிறையும்படியாக உங்களுக்கு மகிமையின் ஐஸ்வர்யம் தேவைப்படுகிறது. அந்த நிறையப்பட வேண்டும் என்பது என்ன என்றால் சகல பரிபூரணம், தேவனுடைய சகல பரிபூரணமும் சகல காரியத்திலும் பரிபூர்ணம் அடையும்படியாய், சகல நன்மைகளில் பரிபூர்ணம் அடையும்படியாய், சுகத்தில் பரிபூர்ணம் அடையும்படியாய், ஞானத்தில் பரிபூர்ணம் அடையும்படியாய், தேவன் பரிபூர்ணத்தின் தேவனாக இருப்பதனால அவர் உங்களுக்கு பரிபூர்ணத்தை தந்துள்ள வேண்டுமே என்று சொல்லி பவுல் ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை பார்க்கிறோம். அவர் உங்களுக்கு பரிபூர்ணமான கிருபைகளையும் பரிபூர்ணமான சந்தோஷத்தையும் பரிபூர்ணமான ஐஸ்வர்யத்தையும் கொடுக்க வேண்டுமே என்று சொல்லி வேண்டிக் கொள்கிறேன் என்று சொல்லி சொல்கிறார். இரண்டாவதாக சொல்கிறார், உங்களுடைய அறிவுக்கு எட்டாத அந்த அன்பை அறிய வல்லவராக இருக்கிற அவர் என்று சொல்கிறார். அப்படின்னா தேவனுடைய அன்பை நாம் அறிந்து கொள்வதற்கு நம்முடைய அறிவுக்கு எட்டாததாக இருக்கிறது. நம்முடைய ஞானம், நம்முடைய அறிவு இதெல்லாம் மிகுந்த குறைவானது தான். ஒரு கொசு இருக்கிற அந்த மூளை அளவு தான் நமக்கு இருக்கிற அறிவு. அப்படின்றால் தேவனை அறிந்து கொள்வதற்கு நாம் எம்மாத்திரம்? தேவனை அறிந்து கொள்ள நமக்கு இருக்கிற அறிவு போதாது. அவருடைய அறிவு அனந்த அறிவு, அவருடைய ஞானம் அனந்த ஞானம். தேவனை நேசிக்கிறோம், ஆனால் எப்பொழுதுமே அதே 100% நேசிக்கிறோமா என்றால் இல்லை. தேவனத்தில் அன்பு கூறுகிறோம், 100% அன்பு கூறுகிறோமா என்றால் இல்லை. காரணம், அவரை நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை, அவரை தெரிந்து கொள்ள முடியவில்லை. அவர் நமக்கு வருகிற வியாதியில் நாம் ஜெபித்தும் பதில் கொடுக்காமல் போனால் நாம் அவர் மேலே வருத்தப்படுகிறோம். அப்படி என்றால் அவர் அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு நமக்கு இல்லை. அநேக நேரத்தில், அநேக சூழ்நிலையில் நமக்கு சூழ்நிலையை பாதகமாக இருக்கிற பொழுது, துக்கமாக இருக்கிற பொழுது, கண்ணீரின் வாழ்க்கை, கவலை வாழ்க்கையெல்லாம் வருகிற பொழுது நாம் தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான சூழலும் ஏற்படும். காரணம் என்னென்னா, தேவனை அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு நமக்கு மிக குறைவாக இருப்பதனால தேவனை அறிந்து கொள்ள முடியவில்லை.
ஒரு தகப்பனை தன் பிள்ளை சரியாக அறிந்திருந்தால் அந்த பிள்ளைக்கு தெரியும், என் அப்பா எனக்கு தீமை செய்ய மாட்டார், என் அப்பா எனக்கு கெடுதல் செய்ய மாட்டார், என் அப்பா எனக்கு கொடுக்காமல் இருக்க மாட்டார் என்று சொல்லி அந்த மகனானவன் அல்லது மகளானவள் தன் தகப்பனை சரியாக அறிந்திருந்தால் எந்த நேரத்திலும் வைத்திருக்கிற அன்பின் அளவு குறையாது, வைத்திருக்கிற பாசத்தின் அளவு குறையாது. காரணம், அப்பாவுடைய சூழ்நிலை, அப்பாவுடைய காரியத்தை அவர் அந்த அறிந்து கொள்ளக்கூடிய அறிவு இவளுக்கு இருக்கிறதாக இருக்கிறது. ஆனால் நாம் தேவனை எந்த அளவுக்கு அறிந்திருக்கிறோம் என்றால் மிக குறைந்த அளவு. ஆகவே தான் பவுல் ஜெபிக்கிறார், அவரை அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்முடைய அறிவுக்கு எட்டாத அந்த அன்பு, அவருடைய அன்பை நாம் அறிந்து கொள்ள நம்மால் முடியாது, அவருடைய கிருபை அறிந்து கொள்ள நம்மால் முடியாது என்று சொல்கிறார். ஆகவே தான் அந்த அறிவுக்கு எட்டாத அன்பை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதற்கு என்ன தேவைன்னு சொன்னால், தேவன் தமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும். இவர்கள் அறிந்து கொள்வதற்கு மகிமையின் ஐஸ்வர்யம் நமக்கு தேவையாக இருக்கிறது என்று அவர் சொல்கிறதை பார்க்கிறோம். ஆகவே மகிமையின் ஐஸ்வர்யம், மகிமை என்பது க்ளோரின்னு சொல்லுவோம், க்ளோரி ஆஃப்டர் க்ளோரி, மகிமையின் மேலே மகிமை. அந்த ஐஸ்வர்யத்தின்படியாக மகிமையின் மேலே மகிமை இருப்பதனால் அந்த ஐஸ்வர்யத்தின் அன்பை நாம் அறிந்து கொள்வது நமக்கு மிகவும் வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே அவருடைய அன்பை அறிந்து கொள்ளுவோம், அவருடைய அன்பில் பரிபூர்ணமாவோம். அந்த அறிவு கெட்டாத அன்பை நாம் அறிந்து கொள்கிற பொழுது தேவனுடைய அனுக்கிரகத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். அது நமக்கு அனுக்கிரகம் வேண்டும். அவருடைய அறிவை அறிந்து கொள்ள, அவருடைய அன்பை அறிந்து கொள்ள நமக்கு தேவனுடைய அனுக்கிரகம் பண்ண வேண்டும், அவருடைய கிருபை இறக்க வேண்டும். தேவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் வேதத்தில் படித்து நாம் அறிந்து கொள்ள முடியாது. வேதத்தில் படித்து கொஞ்சம் அறிந்து கொள்ளலாம். ஆனால் அவரோடு உறவாடும் பொழுது அவருடைய அன்பை இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ளலாம். ஆகவே அந்த அன்பில் உறவாடும்படியாக அவர் விரும்புகிறார். அவரோடு கூட உறவாடுவோம், அவரோடு கூட நடப்போம். அவருடைய அன்பை, அவருடைய அறிவுக்கெட்டாத அன்பை இன்னும் அறிந்து கொள்ள முடியும். அவருடைய தேவனுடைய சகல பரிபூர்ண ஆசீர்வாதங்களும் நம்முடைய வாழ்க்கை நிரம்பும் என்று சொல்லி விசுவாசிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். ஆண்டவரே, தேவனுடைய பரிபூர்ணமான அன்பை நாங்கள் அறிந்து கொள்ள, அவருடைய சகல பரிபூர்ணத்தை நாங்கள் புரிந்து கொள்ள, அறிவுக்கெட்டாத இந்த அன்பை நாங்கள் அறிந்து கொண்டு உம்முடைய கிருபைகளையும் இரக்கத்தையும் புரிந்து கொள்ள நீர் யார் என்ற ஆண்டவரே அந்த எண்ணம் எங்களுக்குள்ளே இருக்கிற பொழுது உம்மை அறிந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை அறிவை தாரும் ஆண்டவரே. உம்முடைய கரத்தை தாழ்த்து கூட பொறுப்படுத்துவதனாலே ஆசீர்வதித்து கொடுப்பீராக. இயேசுவின் நாம ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.